காட்டன் சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஒரு Blouse Design வந்து நம்ம தைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பேக் மட்டும் நான் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பிங்க் கலரில் ப்ளவுஸும் க்ரீன் கலரில் சாரியும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்ச் பண்ணி சாரீக்கு ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ண போகிறோம். இப்போ நெக்கோட அகலமும் நெக்கோட லென்த்தும் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்குக்கு லென்த் இருக்குது பாருங்கள், அந்த லென்த்துக்கும் சேர்த்து ஒரு லைன் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து நம்ம நெக்கு மேலே எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு கீழேயும் வந்து நான் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ சென்டர் மட்டும் நம்ம நெக்கோட லென்த்து அளவு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மட்டும் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்குக்கு மேலே ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி வந்து ஒரு லைன் எடுத்து அதுக்கப்புறம் வந்து நெக்கு வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து நெக் டிசைன் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். நெக் டிசைன் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நெக் டிசைன் மார்க் பண்ணியிருக்கேன். கீழே வந்து பெண்ட் பண்ணி மேலே வந்து ஒரு வளைவு எடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம நெக் ஷோல்டரோட ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து தனியாக வந்து ரெண்டு பிட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சென்டர் நம்ம கட் பண்ண பாருங்கள், அந்த பிட்டு வந்து நான் பேப்பர் கேன்வாஸில் வச்சுக்கிட்டு அந்த பேப்பர் கேன்வாஸில் வந்து அந்த நெக்கோட அளவு கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நெக்கோட அளவு வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு கீழே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக அந்த இடம் வரைக்கும் பெண்ட் பண்ணி நம்ம ஒரு மார்க் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு வளைவாக வந்து மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்து சின்ன சின்னதாக ஒரு வளைவாக வந்து மார்க் பண்ணி ஷோல்டர் வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ சின்ன சின்ன பெண்ட் பண்ணி அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வந்து வளைச்சி நம்ம ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து பேப்பர் கேன்வாஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பேப்பர் கேன்வாஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி வந்து அந்த நெக்குக்குள்ளே வந்து அந்த நெக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனி பிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ சென்டர் வந்து நம்ம அந்த ஒரு லைன் போட்டிருந்தோம் பாருங்கள், அந்த சென்டர் லைன் வந்து அந்த சின்ன பிட்டு மட்டும் தனியாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சாரீ கிளாத்தில் வந்து கொஞ்சம் போல் நான் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரைட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சாரியோட கிளாத்தில் நம்ம ப்ளவுஸோட பார்ட்ரு, அந்த ப்ளவுஸ் பார்ட்ரு மட்டும் நான் தனியாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ண பார்டரில் வந்து இந்த மாதிரி பேப்பர் கேன்வாஸ் வச்சுட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது ரெண்டு சைடு பார்டர் இருக்கிறதுனால கைக்கு வந்து ஒரு பார்டரும் நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணுறதுக்காக ஒரு பார்டரும் வந்து நான் வச்சு யூஸ் பண்ணுறேன்.
நம்ம இந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து இன்னொரு சைடும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் இந்த மாதிரி வந்து ஒன்றா வச்சுட்டு நம்ம தையல் போட்டு இது வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து ஆப்போசிட் வர மாதிரி வச்சுட்டு தையல் போட்டுட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா வர அந்த ப்ளவுஸ் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். லைனிங் கிளாத் அளவுக்கு ஒரே மாதிரி வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த பேச்சஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். பேப்பர் கேன்வாஸில் பார்டர் வச்சு அந்த பார்டர் வந்து இந்த மாதிரி வந்து அந்த ப்ளவுஸ் கிளாத்தில் வச்சுட்டு நெக்கு வரைக்கும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக நம்ம அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வந்து பேப்பர் கேன்வாஸில் கட் பண்ணி இந்த மாதிரி வந்து அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம மார்க் பண்ணுறது தப்பாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி வச்சு நம்ம மார்க் பண்ணிட்டாலும் அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகாது. இப்போ ப்ளவுஸோட கிளாத்தும் அந்த பேட்சோட கிளாத்தும் நெக்கும் பாருங்கள் ஈவனாக வந்து மேட்ச் ஆகிடுச்சு. இப்போ நெக்குக்கு வந்து நான் கோல்டு கலரில் வந்து கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி பைப்பிங் தைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அதை வச்சுட்டு தையல் போட்டுட்டோம். தையல் போட்டுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு பைப்பிங் வேணுமோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு நம்ம பைப்பிங் தைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து ரெண்டு சைடுமே வந்து நம்ம அந்த ப்ளவுஸை வந்து ரெண்டு ஆப்போசிட் சைடுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இன்னொரு சைடும் அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ சென்டர் பிட்டு வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து நான் ப்ளவுஸ் கிளாத் வந்து கொஞ்சம் போல் அந்த பேட்சோட கொஞ்சம் பெரிய சைஸில் நான் எடுத்திருக்கேன். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஒன் இன்ச் அளவு கேப் விட்டுட்டு ஒரு லைன் வந்து இந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இதை கிராஸில் வந்து லைன் போட்டு எடுத்திருக்கேன். அந்த லைன் போட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். அதுக்கு மேலேயே வந்து ஓரமாக வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து ரெண்டாக மடிச்சுட்டு ஓரமாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், அதுக்கு மேலேயே எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் இதே மாதிரி. இப்போ ஒன் சைடு வந்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இன்னொரு சைடும் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காகவும் வந்து நம்ம ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஒன் இன்ச் அளவுக்கு கேப் விட்டு இன்னொரு லைன் வந்து ஆப்போசிட் சைடில் போட்டு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதையும் வந்து அதே அளவுக்கு மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டுடலாம்.
பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ சென்டர் பிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த சென்டர் பிட்டுக்கு வந்து உள்ளே வந்து அந்த லைனிங் கிளாத்துக்காக ஒரு அரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். லைனிங் கிளாத்தில் வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைனிங் கிளாத் வந்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த பேட்ச் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், சென்டர் பிட்டு. அதில் வந்து ஈவனாக வச்சுட்டு நெக்கு வரைக்கும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சென்டர் பிட்டுக்கு வந்து நான் பேப்பர் கேன்வாஸ் கொடுக்கல. ஏன்னா இதுவே லைனிங் கிளாத் வந்து நான் கொஞ்சம் திக்னஸாக கொடுத்துருக்கிறதுனால பேப்பர் கேன்வாஸ் கொடுக்காம லைனிங் கிளாத் மட்டுமே வச்சுட்டு இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த லைனிங் கிளாத் அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம் அந்த சென்டர் பிட்டை. இப்போ மேலே வந்து அந்த கோல்டு கலர் கிளாத் கொடுத்து பைப்பிங் தச்சு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். சென்டர் பிட்டு வந்து ரெடி பண்ணி நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம அந்த சின்ன சைஸ் பிட்டு கட் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து இதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நெக்கோட அகலம் வச்சுருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு நெக்கோட அகலம் வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி ரெண்டு சைடுமே வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து நம்ம சைடில் வந்து அந்த பேச்சஸ் வச்சு ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த ப்ளவுஸ் பிட்டு, அதை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி வந்து கரெக்டாக ஈவனாக வச்சுருக்கோமா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்படின்னா லைட்டாக வந்து கிராஸ் இருந்தாலும் இல்லை கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம கிராஸ் எடுத்து தைச்சாலும் அந்த ஷேப் வந்து ஈவனாக கரெக்டாக வராது. லைட்டாக அந்த ஷேப்பெல்லாம் வந்து மாறிடும். அதனால் வந்து நீங்கள் தைக்கும் போதே வந்து ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தையல் போடுங்க. பாருங்கள், இப்போ இந்த நெக்கு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சைடில் அந்த க்ரீன் கலர் கிளாத்து தைச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலே வந்து நான் கோல்டு கலரில் வந்து லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த லேஸ் கொடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். லேஸு வந்து அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வந்து நான் வளைச்சி எடுக்கிற மாதிரி ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பட்டையாக பெண்ட் ஆகாத லேஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் செக் பண்ணி இந்த லேஸை வந்து வாங்கிக்கோங்க. இப்போ ஆப்போசிட் சைடும் அதே மாதிரி தச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ கீழே பாட்டத்தில் வந்து நான் கோல்டு கலரில் வந்து கிளாத்து கொடுத்து பைப்பிங் தச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். பாட்டமும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ சென்டரில் வந்து அந்த சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி வந்து நம்ம தச்சிருக்கோம் பாருங்கள். அதுக்கு கார்னரில் கோல்டு கலர் பீட்ஸ் வச்சு இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு வந்து அந்த கோல்டு கலர் பீட்ஸ் கொடுத்து நம்ம இந்த நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது பார்க்கவே வந்து ரொம்ப லுக்காக இருக்கும், ரொம்ப ட்ரெண்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான காட்டன் சாரீக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து வெறும் பார்டர் மட்டும் வச்சுட்டு நம்ம இந்த டிசைன் வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்திருக்கோம். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.